அன்பிற்கினிய நண்பர்களே, இது அண்ணாமலையின் சாதனை என்ற தலைப்பில் என் மனதில் தோன்றும் கருத்துக்களை உங்கள் பார்வைக்கு பதிவிடுகிறேன். வேறொன்றுமில்லை, அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் ஏலம் ரத்து செய்யப்பட்டதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அதன் தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர், தான் தான் எல்லாம் செய்தோம், தன்னால் தான் அந்த ஏலம் ரத்தானது, தமிழ்நாட்டுக்கு வரவிருந்த ஒரு பெரும் ஆபத்திலிருந்து தமிழ்நாட்டை தான் காப்பாற்றிவிட்டோம் என்று மார்தட்டி கொள்ளுகிறார். அவரை சந்தித்து அந்த பகுதி அரிட்டாப்பட்டி மக்கள் நன்றி தெரிவிக்கிறார்கள். அதற்கு ஒரு விழா எடுக்கப் போவதாக கூட ஆரவாரம் செய்யப்படுகிறது. இதையெல்லாம் பார்க்கிற நடுநிலையான என்னை போன்றவர்களுக்கு அரசியல் இந்த அளவுக்கா மானம் கெட்டு போய்விட்டது என்கிற வலியும் வேதனையும் தாங்க முடியாத கதறலும் உண்டாகிறது. இதை முழுக்க முழுக்க தடுத்து நிறுத்தியது, மாற்றியது திரு அண்ணாமலை. திரு அண்ணாமலை மீது எனக்கு ஆயிரக்கணக்கான வருத்தங்கள், நியாயமான கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் இதற்கு அவர் மட்டும்தான் பொறுப்பு என்று நான் மனமாற கருதுகிறேன். தமிழ்நாடு அரசு எதையும் செய்யாதது மட்டுமல்ல, நான் முன்பே ஒரு பதிவு இதில் வெளியிட்டிருக்கிறேன். அந்த டங்ஸ்டன் எடுக்க ஏலம் விடுவதற்படுவதற்கு தமிழ்நாடுக்கு அரசுக்கு எந்தவித உடன்பாடும் இல்லை. திமுக அதை தொடர்ந்து மிக வேகமாக எதிர்க்கிறது என்றெல்லாம் சுட்டி காட்டுகிற வகையில் திரு துரைமுருகனும் ஏனையோரும் பேசினார்கள். மத்திய அரசா நான் அப்போதே சொன்னேன், தமிழ்நாடு அரசு, மாநில அரசாங்கமும் மாவட்ட கலெக்டரும் அதன் தொடர்புடைய சர்வே நம்பர்கள் இவைகளையெல்லாம் கொடுத்தால்தான் ஏலம் விட முடியும். இது ஏலம் விட்டே ஓராண்டு ஆகிவிட்டது, நேற்று காலையில் வந்ததல்ல என்று நான் சொன்னேன். பிறகு மத்திய அரசாங்கம் ஒரு தெளிவான அறிக்கையை வெளியிட்டது. எந்தெந்த தேதியில் என்னென்ன நடந்தது, ஒவ்வொரு இதன் காரியம் நடைபெறுகிற சூழ்நிலையிலும் கூட்டங்களிலும் அறிவிக்கை, ஏல அறிவிக்கை வருகிற போதும் ஏலம் நடந்த போதும் தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் பங்கேற்றார்கள். நான் சொல்லவில்லை, மத்திய அரசாங்கத்தினுடைய மோடி என்கிற அரசியல்வாதியோ அண்ணாமலை என்கிற தமிழ்நாட்டு பாஜக தலைவரோ இந்த அறிக்கையை வெளியிடவில்லை. மத்திய அரசு இந்த இன்ன தேதியில் இன்ன இன்ன கூட்டங்கள் நடைபெற்றன, இந்த கூட்டங்களிலெல்லாம் தமிழ்நாடு அரசினுடைய உயர் அதிகாரிகள் பங்கேற்று இந்த ஏலம் விடுவதற்கு ஆவண வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்தார்கள். ஒரு கட்டத்தில் கூட அவர்கள் இது ஏலவிடக்கூடாது என்கிற கருத்தை எழுத்திலோ வாய் மூலமாகவோ பதிவு செய்யவில்லை என்று சொன்ன பிறகு வாய்க்கொழுப்பு சீலையில் வடிந்த கதையாக கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் துரைமுருகன், அதுதான் நாங்கள் ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டோமே, ஒவ்வொரு ஸ்டேஜிலும் நாங்கள் சொல்ல வேண்டுமா என்று மிக வருத்தமாக இருக்கிறது. ஒரு மானங்கெட்டத்தனம் என்று திரு துரைமுருகனை போன்ற ஒரு மூத்த அமைச்சரை பார்த்து வார்த்தையை பயன்படுத்துவதற்கு எனக்கு மட்டுமல்ல தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பேருக்கு தகுதியில்லை என்பதுதான் உண்மை. ஆனாலும் கூட கொஞ்சமும் கூச்சப்படாமல் ஒரு பொய், எண்பத்தி ஏழு வயது எண்பத்தி ஆறு வயதில் இத்தனை ஆண்டு காலம் அமைச்சராக இருந்துவிட்டு ஒரு பச்சை பொய்யை சொல்லுகிறோமே என்கிற எண்ணமில்லாமல் அந்த கருத்தை திரு துரைமுருகன் வெளியிட்டிருந்தார். திமுக ஸ்டாலின் தமிழ்நாடு அரசினுடைய யோகிதாம்சம் என்ன என்பதை வேறு வார்த்தைகளில் விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான். முதன் முதலாக தமிழ்நாடு அரசு ஒரு கருத்து சொன்னது. சில இடங்களிலே அந்த பகுதி, குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ஒரு இரண்டு கிலோமீட்டர் பகுதி, மொத்தம் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பகுதியிலே ஒரு பத்து சதவீதம் விழுக்காடு தொன்மை அகழ்வாராய்ச்சியோடு சம்பந்தப்பட்டது. தமிழ்நாட்டின் அல்லது மனித நாகரிகத்தினுடைய வளர்ச்சியை காட்டுகிற ஆதாரங்கள் அங்கே இருக்கின்றன. எனவே அந்த பகுதியில் இந்த டங்ஸ்டன் வெட்டி எடுக்கிறதை கொண்டு வரக்கூடாது என்று திமுக அரசு கருத்து தெரிவித்தது உண்மை. ஆனால் அது சில குறிப்பிட்ட பாக்கெட்ஸ், ஒரு இரண்டு கிலோமீட்டர் பகுதி தான் மொத்தம். அதற்கும் பிறகு அதை ஏற்றுக்கொண்ட மத்திய அரசு அந்த இரண்டு கிலோமீட்டர் பகுதியை நாங்கள் தவிர்த்துவிட்டு மீண்டும் ஏலமிடப் போகிறோம் என்றும் ஒரு ஆணையாகவே வெளியிட்டார்கள் மத்திய அரசு. முதலமைச்சர் வேண்டுமானால் சவால் விடலாம், நான் முதலமைச்சராக இருக்கிற வரை இது வராது. அரசியல்வாதிகள் பொய் சொல்வது என்பது பழகி போய்விட்டதானாலும் ஒரு அளவுக்கு மேல் ஆடி அவிழ்த்து விடுவது மூட்டை மூட்டையாக என்பது பொருத்தமானதும் அல்ல, முதலமைச்சர் பதவிக்கு அழகும் அல்ல. கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்க வேண்டும் என்பதை மட்டுமே ஒரே குறிக்கோளாக வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிற திமுக அரசு, அந்த அரசினுடைய உறவினர்கள், பொறுப்பில் இருக்கிறவருடைய நெருங்கிய உறவினர்கள் எல்லோருக்கும் ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அதற்கு பிறகும் அறிவித்துவிட்டு வெளிப்படையாக நான் இந்த விவசாயிகளை அழைத்து கொண்டு போய் மத்திய அமைச்சரிடம் பேசுகிறேன், சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரிடம் இந்த டங்ஸ்டன் எடுக்கிற முயற்சியை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப் போகிறேன் என்று அந்த சம்பந்தப்பட்ட போராடுகிற விவசாயிகளை அழைத்து போய் அமைச்சரிடம், துறை அமைச்சரிடம் பேச வைத்ததும் திரு அண்ணாமலை தான். அதை ஏற்று ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாலேயே திரு அண்ணாமலை அறிக்கை வெளியிட்டார். இன்னும் இரண்டு நாட்களில் மத்திய அரசு இதை விலக்கிக் கொள்ளும், அறிக்கையும் வரும் என்று சொன்னது திரு அண்ணாமலையே தவிர திமுக ஆட்சியோ திரு ஸ்டாலினோ அல்ல. ஒரு அட்வான்ஸ் அனௌன்ஸ்மெண்ட்டும் திரு அண்ணாமலை செய்தார். மனதார பாராட்டத்தான் வேண்டும். அவர் சொன்ன பிரகாரம் சொன்ன தேதியில் மத்திய அரசாங்கம் முழுமையாக அந்த டங்ஸ்டன் எடுக்கிற முயற்சியை அரிட்டாம்பட்டி பகுதியிலிருந்தே வேண்டாம் என்று கைவிட்டு விட்டார்கள். நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இந்த முயற்சி எடுத்தது திரு அண்ணாமலை. தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்பது வேறு. அந்த இரண்டு கிலோமீட்டர் பகுதியை தொன்மை அடையாளங்கள் இருக்கிற பகுதியை விளக்கியது சரியே தவிர இப்படி ஒரு கனிம வளம் கிடைப்பதை விடுவது என்பது மற்ற தொண்ணூறு விழுக்காடு கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் பரப்பில் சரியானதல்ல, நாட்டினுடைய பொருளாதாரத்தை பாதிக்கும் என்று நான் கருதுகிறேன். அவர்களுக்கு அந்த மக்களுக்கு வேறு இடம் வாழ்வாதாரத்தை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கலாம், கொடுத்திருக்க முடியும், ஒரு அரசின் கடமை. இப்படி முழுமையாக கைவிடுவது என்பது தவறு என்று நான் மிகுந்த பணிவோடு கருதுகிறேன். ஆனாலும் கூட இந்த காரணங்களையெல்லாம் வைத்து பார்த்தால் வைகை அணை வந்திருக்காது. இது கேட்கிறவர்களிலே எத்தனை பேர் கள்ளிக்காட்டு இதிகாசம் என்று திரு வைரமுத்து எழுதிய வைகை அணை கட்டப்பட்ட போது நிகழ்ந்த நிகழ்வுகளை ஆனந்த விகடன் பத்திரிகையிலே தொடர்கதையாக ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது. அதை படித்திருப்பீர்கள் என்று தெரியாது. தயவு செய்து படியுங்கள். தமிழின் மாபெரும் இலக்கியம், அநேகமாக இருபதாம் நூற்றாண்டினுடைய இணையற்ற தலை சிறந்த ஓஹோ என்று அண்ணாந்து பார்த்து பாராட்ட வேண்டிய தமிழ் இலக்கியம் கள்ளிக்காட்டு இதிகாசம். ஆனால் அதை வைத்து நீங்கள் அணைகட்டுவது தவறு என்ற முடிவுக்கு வந்தால் அது முட்டாள்தனம். அரிட்டாப்பட்டி டங்ஷனும் அப்படித்தான். இருந்தாலும் இது திரு அண்ணாமலை அவர்கள் முயற்சி, அவருடைய வெற்றி. திமுகவுக்கோ ஏனைய எந்த கட்சிகளுக்கும் இதில் தொடர்பில்லை. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் வாக்கு வாங்குவதற்காக கூட இதை பயன்படுத்தி இருக்கலாம். எப்படி ஓபிஎஸ்க்கு ஜல்லிக்கட்டை விட்டு கொடுத்தார்களோ அப்படி இதையும் செய்திருக்கலாம். ஆனால் இந்த முயற்சி என்பதும் முழுமையான வெற்றி என்பதும் ஒருவருக்கு போய் சேர வேண்டுமானால் அது ஒரே ஒரு நபர் திரு அண்ணாமலைக்கு மட்டுமே அந்த புகழ், அந்த பணி, அந்த சாதனை போய் சேர வேண்டும் என்று நான் மிகுந்த அடக்கத்தோடு கருதுகிறேன். அண்ணாமலை மிக இயல்பாக அரசியலில் கொஞ்சம் சில பேரை வைத்துக்கொண்டு அதிக சத்தம் போடாமல் இருந்திருந்தால் மிக மிக இயல்பாக இரண்டாயிரத்தி முப்பத்தொன்று தேர்தலில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலியிலே உட்கார அத்தனை தகுதிகளையும் படைத்தவர். இருபத்தி ஆறில் வேண்டுமென்று அவரும் நினைக்க, அவர் கூட இருந்த எடுபிடிகளும் ஆமாம் ஆமாம் என்று தலையாட்ட, இன்றைக்கு அநேகமாக அவர் தமிழ்நாட்டிலிருந்து விலக்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது என்று நான் வருத்தத்தோடு கருதுகிறேன். எது நடந்தாலும் இந்த அரிட்டாப்பட்டி டங்ஸ்டனை தடுத்து நிறுத்திய முழு பெருமை திரு அண்ணாமலைக்கே சாரும். நன்றி, வணக்கம்.